Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் pm kisan சம்மன் நிதி திட்டத்தோட இருபதாவது தவணை குறித்து ஒரு முக்கியமான அப்டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் பண்ணினீங்கன்னா மட்டும்தான் இந்த பேமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். மத்திய அரசு pm kisan விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாயினை வழங்கி வருகிறது. இந்த தொகையானது நேரடியாக விவசாயிகளின் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்கள் பயன்பெற்று வருகின்றன. இதுவரை இதில் பத்தொன்பது தவணைகள் வழங்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் இருபதாவது தவணையை பெற ஒரு முக்கியமான கண்டிஷனும் போட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸை வெரிஃபை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ப்ளஸ் இகேஒய்சி அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் கார்டு லிங்க் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் பண்ணி முடிச்சிங்கன்னா மட்டும்தான் இந்த பேமெண்ட்டானது ரிலீஸ் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புதிதாக யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அந்த திட்டத்தில் அதுக்கு உங்கள் ஊரில் நடக்கிற சிறப்பு முகாம்கள்லையோ அல்லது இ சேவை மையங்கள்லையோ சேர்ந்து பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் முக்கியமான கண்டிஷன் என்ன அப்படின்னா, நன்செய் விவசாயிகளாக இருந்தால் ஐந்து ஏக்கருக்குள்ளேயும், புன்செய் விவசாயிகளாக இருந்தால் பத்து ஏக்கருக்குள்ளேயும் லேண்ட் வச்சுருந்தா மட்டும்தான் இந்த திட்டத்தில் சேர முடியும். சப்போஸ் அதையும் மீறி இந்த திட்டத்தில் சேர்ந்தாலும் கடுமையான வெரிஃபிகேஷன் இருக்கும். அதனால் உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்காது. ஸோ இந்த திட்டத்தில் சேர்வதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் லீவ் பண்ணுங்கள்.